Thank you so much. You sang well. இந்த காவலர் பார்வை என்றாலே அகராதியில் சொல்லியிருக்கின்ற வார்த்தை காப்பாளன். அந்த காப்பாளன் பார்வை என்பது மிக கூர்மையான பார்வை. அந்த பார்வைக்காகத்தான் இந்த பார்வைகள் அமர்ந்து கொண்டிருக்கின்றன. இது உண்மை, இது கூற்று. எனவே இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் இந்த காவல் பார்வை முதலாம் ஆண்டு விழாவுக்கு வருகை தந்த நல்ல உள்ளங்கள், அன்பார்ந்த நெஞ்சங்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவரையும் வருக வருக என உங்கள் சார்பாகவும் இங்கே அமர்ந்து கொள்கின்ற நல்ல உள்ளங்கள் சார்பாகவும் உங்களை வரவேற்கின்றேன்.
சிறப்பு விருந்தினர் திரு கீதா பிரியா, பெண் ஜேர்னலிஸ்ட் அசோசியேஷனுடைய மாநில தலைவர் Mister Jayantilal Chalani, President Jewellery and Diamond Federation, Mister A.M. Ilango, Managing Director, Ramalinga Vilas, Thiru K. Jagadeesan, Bahujan குரல் ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர், Mister Ramesh Kannan, Madhavaram Constituency Incharge of Grama Sabha, Tamil Nadu Congress Committee, Mister Velmurugan, State President, All India Press Media Association, Mister Benjamin, Velicham Publisher and Editor, Mr. Rakesh, Advocate, Government of India, Central Government Additional Central Counsel, Mr. Gopinath, Supreme Court, Express Pathippu Daily Newspaper Publisher and Editor, Mr. Jayendran, Mr. Master R. Jayendran, Supreme Court Advocate, and Master M.G. Rajendran Advocate, Dr. Varshini MBBS, Mr. M. Madhavan ஆகியோர்களை வருக வருக என்று வரவேற்று இந்நிகழ்ச்சியின் துவக்கத்தின் முதல் மெழுகாக குத்துவிளக்கை ஏற்றி நம் நிகழ்ச்சியை தொடங்க இருக்கின்றோம்.
மகிழ்ச்சி, எனவே மகிழ்ச்சி பொங்க அந்த குத்துவிளக்கு ஏற்க முதலாவதாக திரு கீதபிரியா அவர்களை அழைக்கின்றோம். முதல்
ராஜ் அவர்கள் வரவேற்று விட்டார் என்பதால் அனைவரும் வருக வருக என்று. காவலர் பார்வை இந்த பத்திரிகை பெயர் காவலர்களுடைய இன்னல்களையும் பிரச்சனைகளையும் வெளியிலே எடுத்து சொல்வது போல இருக்கிறது. காவலர்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அவங்க இதையும் தாண்டி மக்கள் பணி 24 மணி நேரமும் அவங்க செய்யணும். அந்த பணிக்கு லீவு கிடையாது. ஒரு திரைப்படம் கூட நம்ம பார்த்தோம். பெண் காவலரை அந்த உயரதிகாரி பழிவாங்குவதற்காக பிரிட்ஜு மேலே ஒரு நாள் ஃபுல்லாக டியூட்டி போட்டு அவங்க அந்த இயற்கை உபாதைகளை வெளியேற்றுவதற்கு அவர்கள் படும் கஷ்டத்தை அந்த படத்தில் பார்த்தோம். அந்த மாதிரி நல்ல காவலர்களும் இருக்காங்க, இரக்கமுள்ள காவலர்களும் இருக்காங்க, இதுலேயே மோசமான காவலர்களும் இருக்கிறாங்க. இந்த சமுதாயத்துக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் அருமையான சட்டத்தை எழுதியிருக்கிறார். அவரை பார்லிமெண்ட்டில் எல்லாரும் பாராட்டும் பொழுது கூட அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எழுதிய சட்டம் சிறந்த சட்டமா இல்லையா என்பதை ஆட்சியாளர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். யாரிடம் அதிகாரம் இருக்கிறதோ அவர்கள் அந்த சட்டத்தை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதை பொறுத்தே என்னுடைய சட்டம் சிறந்ததா என்பது பொறுத்து இருக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரி காவலர்கள் எல்லோருமே அதிகாரத்தை அவர்களிடம் மக்கள் நம்பி கொடுக்குறோம். நம்ம வரி பணத்தை அவர்களுக்கு தேவையான.
காவலர் பார்வை முதலாம் ஆண்டு நிறைவு விழா. இந்த விழாவுக்கு என்னை முதல் முறையாக அழைத்ததற்கு நிர்வாகிகளுக்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் பொதுவாகவே நாங்கள் ஜுவல்லரி அசோசியேஷன், ஜுவல்லரி சம்பந்தப்பட்ட கூட்டத்தில் தான் கலந்துக்கொண்டோம். முதல் முறையாக ஒரு பொது நோக்கத்தோடு ஒரு சேவை மனப்பான்மையோடு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு எங்களை அழைத்ததற்காக நாங்கள் நிச்சயம் அவர்களுக்கு நன்றி கடன்பட்டிருக்கிறோம். குரலற்றவர்களின் குரலாக திகழும் இந்த காவலர் பார்வை மாத இதழ் மேலும் மேலும் சிறப்பாக வளர வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.
வந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் மற்ற ஏனைய தோழர்களுக்கும் பத்திரிகை ஆசிரியர்களுக்கும் எல்லோருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒரு பத்திரிகைன்றது ஒரு சிறப்புமிக்க ஒரு துறை. அந்த துறையில் எதிர்ப்பு, நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும். அதெல்லாம் அனுசரித்து எதிர்ப்பையும் மீறி நடத்தக்கூடியது அந்த பத்திரிகை. அதில் ரொம்ப தெளிவாக சிந்தனையாக காவலர் பார்வைன்றது அரசாங்கத்தை சார்ந்தது மேக்சிமம். அதில் வந்து நம்ம உள்ளே போகிறது ரொம்ப கஷ்டம். அதில் உள்ளதை வெளிப்படையாக நம்ம சொல்லணும்னு சொன்னால் அதிகாரிகிட்ட பேசி நல்லது கெட்டது முடிவு எடுக்கணுமே தவிர நம்மளால் எந்த முடிவும் எடுக்க முடியாது. அவங்களுக்கு சில சலுகைகள் வந்து நம்ம கேட்டு பெற்று வாங்கி கொடுக்கலாம், மேலே தலைமைக்கு தெரியப்படுத்தலாம், எல்லாமே பண்ணலாம். இந்த காவலர் பார்வை ஒரு வருஷம் நிறைவுன்றது கண்ணுக்கு தெரியாத ஒரு வருஷம் ஓடிடுச்சு. அடுத்த வருஷம் இன்னும் அதிகமாக நல்லா நடத்தி இதை விட அதிகமான நபர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
யுவராஜ் அவர்களும் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் எங்களை தவறாமல் கூப்பிடுறது வழக்கம். ஒவ்வொரு முறையும் நம்ம புகழ்ந்துட்டே இருந்தால் முகஸ்துதி ஆகிடும். ஏன்னா ரொம்ப பெயின் பத்திரிகை நடத்துறதுங்கிறது ஒரு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். அது வெற்றிகரமாக நடக்கிறது அது ரொம்ப கஷ்டமான விஷயம். தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அவர்களுடைய முயற்சிக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். எப்பவும் எங்களுடைய அன்பும் உறுதுணையும் அவர்களுடன் இருக்கும் என்பதை இதன் மூலம் பதிவிட்டுக் கொள்கிறேன். நன்றி.
துவக்க விழாவில் நாங்கள் கலந்து கொண்டு நண்பர் பிரபாகரன் அவர்களுக்கும் யுவராஜ் அவர்களுக்கும் அவரை சார்ந்த நண்பர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டோம். அதெல்லாம் ஓடி போயிட்டு இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த ஒரு வருடம் அவர் தொடர்ந்து சிறப்பான முறையில் சிறப்பாக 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 பத்திரிகை நடத்தி கொண்டு வருகிறார். அதற்கு எங்களை போன்ற பத்திரிகையாளர்கள், இப்ப நானு, வேல்முருகன் சார், பிரபு, ஒரு வா பிரபுலா இருக்காரு, நாங்களாம் கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டு காலம் தாண்டி விட்டோம் பத்திரிகை துறையில். ஸோ நிறைய பிரச்சனைகள், நிறைய இன்னல்கள், நிறைய பார்த்துட்டு சந்திச்சுட்டு வந்தோம். அதே போல என்னுடைய நண்பர் இப்பொழுது பிரபாகரன் அவர்கள் சிறந்த முறையில் ஒரு விஷயம் சொல்ல போனா எங்களால் அவர் மிஞ்சிட்டார்.
காவலர் பார்வை என்கின்ற இந்த பத்திரிகையினுடைய முதலாம் ஆண்டு நிறைவு இந்த நிகழ்வில் இதனை சீரும் சிறப்புமாக இதை தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கினிய சகோதரர்கள் யுவராஜ் மற்றும் பிரபாகரன் அவர்களை, இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சான்றோர் பெருமக்களை, சகோதரர்கள் வேல்முருகன் உட்பட, பெஞ்சமின் உட்பட, என் அன்பு தம்பி நாகலிங்கம், என்னுடன் வந்து இந்த சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய செல்வம் மற்றும் என் முன் மிகவும் திரளான முறையில் திரண்டிருக்கக்கூடிய என் தொப்புள் உறவுகளை, உங்கள் அத்தனை பேருக்கும் பணிதலான ஜேபியும் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பு சொந்தங்களை, பத்திரிகை என்பது மேலெழுந்த வாரியாக பார்க்கின்ற பொழுது ஏதோ அவர்களுடைய தேவைக்காக நடத்துகின்ற ஒரு நிலை என்கின்ற ஒரு தோற்றம் தோன்றும். ஆனால் அது முற்றிலும் தவறு தோழர்களே. எம்மையெல்லாம் மனிதர்களாக தலைநிமிர செய்திட்ட மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த விளிம்பு நிலை மக்களுக்காக, குறிப்பாக அடித்தட்டு மக்களுக்காக இழந்த உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்வாதார உடைமைகளை வென்றெடுக்க வேண்டும் என்கின்ற அந்த உன்னத உயரிய நோக்கிற்காக களம் கண்ட பொழுது தன்னுடைய எண்ண ஓட்டத்தை, எண்ண பிரதிபலிப்பை வெகுஜன மக்களிடத்தில் எடுத்துரைத்து செல்வதற்கான ஒரு ஆதாரமாக, ஒரு மிகப்பெரிய ஒரு கருவியாக முன்னெடுத்ததுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் முன்னெடுத்த ஒரு நிலைதான் தோழர்களே மூக் நாயக் என்கின்ற அந்த பத்திரிகை.
இந்த விழாவிலே மருத்துவர்கள் இருக்கிறார்கள், காவலர்கள் இருக்கிறார்கள், தொழிலதிபர் இருக்கிறார்கள். ஆக அனைத்து துறையுமே ஒன்று சேர்க்கக்கூடிய சக்தி இந்த பத்திரிகை துறைக்கு தான் இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவை பார்க்கும் பொழுது இது ஒரு துவக்க விழா போல் தெரியவில்லை, இது ஒரு வெற்றி விழாவாகவே நான் பார்க்கிறேன். இந்த அனைத்து பெருமையும் நம்முடைய சகோதரர் பிரபாகர்ஜி அவர்களையும் யுவராஜ்ஜி அவர்களையும் சார்ந்தது என்பதை நான் பெருமிதம் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியலமைப்பு சட்டத்திலே நான்காவது தூண் என்று இந்த பத்திரிகை தூணை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கும் பொழுது அங்க டெல்லி அரசாங்கம் பத்திரிகைக்காரர்களுக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகளை தமிழக அரசு சற்று குறைவாகவே கொடுக்கிறது என்று நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக காவலர் பார்வை என்று சொல்லும் பொழுது ஒரு உளவுத்துறை காவலர் இங்கு இருப்பார் என்று நான் நினைக்கிறேன். இதன் வாயிலாக அனைத்து சலுகைகளையும் தமிழக பத்திரிகையாளருக்கு பெற்றுத்தந்து அவருடைய குடும்பத்தை மேலும் மேலும் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எந்த விதமான ஒரு இன்கம்மே இல்லை. ஏன்னா பத்திரிகையாளர்கள் எவ்வளவு மரியாதை இருக்குதோ அதே மாதிரி அவர்களை கண்டு இந்த நாட்டில் எல்லாம் அஞ்சுகிறார்கள். ஏன் அஞ்சுகிறார்கள் என்றால் உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு விடுவோம் என்று. ஆக இந்த நாட்டிற்காகவும் ஜனநாயகத்திற்காகவும் போராடக்கூடிய இந்த பத்திரிகையாளர்களை கண்டிப்பாக இந்த நாடு காப்பாற்ற வேண்டும் என்பதை நான் கூறிக்கொள்கிறேன். ஒவ்வொருவரும் சொன்னார்கள் இந்த பத்திரிகையின் வளர்ச்சிக்கு நாங்கள் பாடுபடுவோம் என்று. அன்பு சகோதரர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் இங்கு இருக்கிறார். இந்த பத்திரிகைக்கு ஏதாவது ஒரு இழுக்கு ஏற்படுமாயில் சென்னையிலும் உயர்நீதிமன்றத்திலும் கண்டிப்பாக நாங்கள் குரல் கொடுப்போம் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வளர்வாங்க, நன்மையும் செய்திடுக. எதுக்கு இந்த குரல் சொல்றேன்னா, முக்கால்வாசி பப்ளிக்கோட ரீச்ல இருக்கவங்க 4 பேர் முக்கியமானவங்க. யார் தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் டீச்சர்ஸ், அடுத்து டாக்டர்ஸு, அதுக்கப்புறம் போலீஸ், அப்புறம் ஜேர்னலிஸ்ட். ஸோ பப்ளிக் வந்து எந்த ஒரு பிரச்சனைனாலும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம தான் அவங்களோட ரீச்சில் இருக்கோம். ஸோ கம்ப்ளைண்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு வெளில வந்து பெருசாக வந்து ப்ரொஜெக்ட் ஆகும். ஸோ இந்த குரலுக்கு ஏற்ற மாதிரி அவன் என்ன வேணால் சொல்லிட்டு போகட்டும், என்ன என்ன வேணால் திட்டட்டும், ஆனால் நான் செய்யறது, நான் நல்லது செய்யறது செஞ்சுட்டு போகிறது தான். ஸோ வெயிலில் வந்து அந்த போலீஸ் நிற்பாங்க பார்த்தீங்களா, நம்ம கொஞ்ச நேரம் வெளியில் எங்கேயாவது கடைக்கு போயிட்டு வந்தாலே அப்பா டயர்டாயிடுச்சு, போயிட்டு வர முடியல, வெயில் அதிகமாக இருக்குது. பட் ஆனால் ஜேர்னலிஸ்ட்டு, பத்திரிகைக்காரங்க, போலீஸு இவங்கெல்லாம் வந்துட்டு வெயில்லையே வெளில ரொம்ப நேரம் நிற்பாங்க. ஸோ அந்த ஸ்டாமினா. திருடன் போலீஸ் படம் பார்த்துருக்கீங்களா? ஸோ எல்லாருமே ரொம்ப ஸ்பீச் வந்து அப்படியே மெத்தாடிக்கலாக இருக்குது. ஸோ கொஞ்சம் நான் வந்து எப்பயுமே நம்மளுக்கு ரீச் ஆகணும். ஸோ திருடன் போலீஸில் தினேஷ் இருப்பார், அவங்க அப்பா வந்து ராஜேஷ் இருப்பார். அவரோட அந்த சாக்ரிஃபைஸ் பற்றி அவருக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் அவர் இறந்ததுக்கப்புறம் அவரோட போஸ்ட்டை வந்து பையனுக்கு கொடுப்பாங்க. அங்கே போய் நிற்பார். ஒரு நாள் நிற்க முடியாது. வெளியில் அவனை வந்து போலீஸ் கான்ஸ்டபிள் வெளில வந்து டியூட்டி போட்டுருவாங்க. வாசல்லையே ஏதோ ஒரு கேட்ல வந்து ஒரு பந்தோபஸ்துக்காக நிற்பார். நிற்கவே முடியாது. வெயில்ல இப்படி நிற்பாரு, அப்படி நிற்பாரு, தண்ணி குடிப்பாரு, ஆஹா ஒண்ணுமே வேலைக்கு ஆகாது. அப்போ அவங்க லவர் வந்து தண்ணி கொடுத்துட்டு போகணும். ஸோ அந்த இடத்துலயும் அவங்க நல்லா பார்த்துக்குவாங்க. ஸோ வெளியில வந்து ரொம்ப வந்து நம்மளை வந்து திட்டுறாங்க, நெகட்டிவான விஷயத்த ப்ரொஜெக்ட் பண்றதை விட பாசிட்டிவான விஷயத்த வந்து ப்ரொஜெக்ட் பண்றது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அந்த பத்திரிக்கை அந்த நேம் காவலர் பார்வை அப்படின்னும் போதே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. என்னை இன்வைட் பண்ணும்போது ஓகே சூப்பர். ஏன்னா வந்து போலீஸோடைய அந்த கஷ்டத்தை பற்றி ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு இன்னொரு டிபார்ட்மெண்ட் பத்திரிகை. எப்பயுமே ரெண்டு பேருக்கும் ஒரு கிளாஷ் வரும்னுவாங்க தெரியுங்களா, ஜேர்னலிஸ்ட் போலீஸ்க்கு என்ன நீ இன்வெஸ்டிகேஷன் பண்ற இடத்துல நீ கிளம்பு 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 அப்படின்னு சொல்லி பத்திரிகைக்காரங்களோட அந்த ஒரு நம்ம பார்ப்போம் எல்லா படத்துலையும் எப்படி இருக்கும், பத்திரிகைக்காரங்க நிற்பாங்க, ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் இருக்கும், நீங்க இருக்கீங்க இருக்கீங்க கிளம்புங்க. பட் முத முறையா இந்த பத்திரிகையோட நேம் வந்து டிஃப்ரெண்டா காவலர் பார்வை. ஸோ அவங்களோட கஷ்டத்தை இன்னொரு டிபார்ட்மெண்ட் சொல்றது வந்து ஒரு பெரிய ஹைலைட். இதுக்கு எல்லாமே கண்டிப்பாக ஒரு கிளாப் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்று, கோவிட் பீரியட்ல அதே கதை தான், எல்லாரும் நல்லா ஒர்க் பண்ணாங்க, கவர்மெண்ட் டாக்டர்ஸு, மைக்ரோபயாலஜிஸ்ட் நாங்களாம் என்ன பண்ணுவோம், டெஸ்ட் போட்டே ஒழிஞ்சு போச்சு, கைரேகை அழிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். ட்ரீட்மெண்ட் பார்க்குறத விட கண்டுபிடிக்கிறது முதல்ல ரொம்ப கஷ்டம். ஸோ இப்பயும் அதே போல் கோவிட் கொஞ்சம் ரைஸ் ஆகுது. ஸோ திருப்பி பழையபடி எல்லாருமே இந்த மீட்டிங்கில் நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற ஒரே ஒரு மெசேஜ், திரும்ப மாஸ்க் போடுங்க, திரும்ப கையை கழுவுங்க, வெளில போயிட்டு வந்தால் social distancing. So Covid cases கொஞ்சம் வருது. கோவிட் வந்து இப்போ பயப்பட தேவையில்ல, ஏன்னா நம்மளுக்கு இப்போ நார்மல் கோல்டு மாதிரி யாருக்கு டெஸ்ட் பண்ணாலும் கோவிட் இருக்கும். பட் என்னன்னா அந்த கொஞ்சம் வயசானவங்க, கொஞ்சம் இம்யூனிட்டி கம்மியாக இருக்கிறவங்க, அந்த மாதிரி இப்போ டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ், அவங்களாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா டெத் வந்து மார்டாலிட்டி டெத் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ மற்ற நார்மல் பர்சன்ஸ்க்கு ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு கோல்டு வந்துட்டு போகிற மாதிரியே போயிடும். அது இல்லாமலாம் வாழ முடியாது. நாங்களாம் அட் அ டைம் ஒரு விங்கு ஃபுல்லாக பாசிட்டிவ் ஆனவங்க. அட் அ டைம் எங்கள் காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் 4 பேர், டாக்டரு, ஸ்டாஃப் நர்ஸ் எல்லாம் விங்கே க்ளோஸ் பண்ணாங்க மைக்ரோபயாலஜி. ஸோ வந்து திரும்ப கோவிட் ரைஸ் இருக்கிறதால அந்த சோஷியல் டிஸ்டன்சிங், மாஸ்க்கு, கையை கழுவுறது, வெளில போயிட்டு வந்தால் அது கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் மெயினாக வந்து மெடிசன்னு சொன்னால் நம்மளோட தமிழ்நாடு பொறுத்தவரையிலும் ஹெல்த் சிஸ்டம் எப்பயுமே வந்து இந்த 4 சிங்கத்தோட முகம்னு சொல்லுவோம் இல்லையா, 4வது பில்லர் வந்து ஜேர்னல் சொன்னால், 3வது பில்லர் வந்து நான் வந்து மருத்துவர்கள் சொல்வேன், 2வது பில்லர் வந்து போலீஸு, ஃபஸ்ட்டு பில்லர் ஆசிரியர்கள். அவங்க இல்லாமல் நம்ம யாருமே வந்து உருவாக முடியாது. ஸோ இப்போ ஒரு பத்திரிகையே சொல்லும் போது அவங்களை என்ன சொல்கிறாங்க, ஆசிரியர், பத்திரிகை ஆசிரியர். ஸோ ஜேர்னலுடைய நம்ம வந்து இப்போதான் வந்து ஜேர்னலிசம் இல்லை, 16th செஞ்சுரியிலேருந்தே நம்மளுக்கு ஜேர்னலிசம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியின் கதாநாயகன் ஒரு மாறுபட்ட தோற்றத்தோடு வலம் வந்துட்டு இருக்கிறாரு. உண்மையிலேயே இங்க வந்திருக்கிற ஊடக உறவுகள் மற்றும் மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கும் பத்திரிகை ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு குறள் அதுல இருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க மேடம். தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதில்லா தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பானி பையன் தான் பொறுக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த புகழ் சொல்ல வரல. தோன்றின் புகழுதுன்னா ஒரு மனிதன் படைப்பாளியாக தோன்றுவதுதான் புகழ். அந்த படைப்பாளி எப்படி என்றால் தன்னுடைய ஆற்றல் மிக்க செயலால் தொடர்ந்து நாம் எந்த துறையில் இப்போ ஒரு வழக்கறிஞர் இருக்கிறார்கள் என்றால் வழக்கறிஞர்கள் பெயர்கள் நிலைநாட்டப்படுகிறது, வழக்கறிஞர் பெயர். அதற்கு பிறகு பார்த்தா படைப்பாளிகள் அனைவரின் பெயரும் நிலைநாட்டப்படுகிறது. அதே போன்று நம்மளுடைய பிரபாகரன் அவர்கள் புகழோடு தோன்றியிருக்கிறார் என்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். புரசை அடுத்து பார்த்தா காவலர் பார்வை, விண் பத்திரிகையாளர் சங்கம். எப்படி சொல்றோம்னா, ஒரு பேர், அது காவலர் பார்வையா இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இப்போ நிறைய பத்திரிகை இருக்கு. பத்திரிகையாளர் சங்கம்னா எப்படி? தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம், இல்ல இந்திய பத்திரிகையாளர் சங்கம், இல்ல தேசிய பத்திரிகையாளர் சங்கம். ஆனா நம்மளுடைய நண்பர் அவர் எப்படின்னா விண் பத்திரிகையாளர் சங்கம்னு ஒண்ணு எடுத்தார். நான் யோசிச்சிட்டேன், எல்லாருமே ஒரு காம்படிட்டர் இருக்கு, தமிழ்நாட்டுல தான் காம்படிஷன் பண்ணுவாங்க, இவர் எப்படி இதுல பண்ணாருன்னா. ஆனால் அவருடைய சிந்தனை என்ன வேலை செய்யுது, இதை நம்ம ஜெயிக்க வைக்க முடியும் இந்த விண் பத்திரிகை. இன்னைக்கு பார்த்தோம்னா வட சென்னை தமிழ்நாடு ஃபுல்லா அவருடைய உறுப்பினர்கள் பாத்தீங்கன்னா இவ்வளவு உறுப்பினர்கள் எல்லாம் தமிழ்நாடு பத்திரிகையாளர் விண் பத்திரிகையாளர் சங்க உறுப்பினர்களாக அதை ஜெயிச்சு காமிச்சிட்டார். அதே போன்றுதான் காவலர் பார்வை. காவலர் பார்வைன்றது எல்லாரும் போலீஸ் செய்தி நிறைய பத்திரிகை இருக்கு. ஆனால் காவலர் பார்வை ஒரு வருஷத்துக்குள்ள இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமாக ஆரணை வாங்கி இன்னைக்கு ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்துறாருன்னா மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது நமக்கு. எதுக்கு சொல்ல வரோம்னா, நம்மளுடைய சிந்தனை தான் ஒரு பொருளை உருவாக்குறது. சின்ன பொருளா கூட இருக்கட்டும், எல்லார்கிட்டையும் எல்லா பொருளும் இருக்கு. இந்த பேனை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ட்டு எல்லார்கிட்டையும் நம்ம எது இருந்தாலும் அந்த சிந்தனை, அந்த சிந்தனைக்கு என்ன வடிவம் அப்படின்னா 3 டீ. நம்ம காலையில குடிக்கிற டீ இல்லை, ஃப்ரெண்டோட ஒரு டீ, ஃபேமிலியில ஒரு டீ, அதுக்கப்புறம் சாயங்காலம் வா மச்சான் போய் ஒரு டீ சாப்பிட்றது, அப்படி இல்லை. 3 டீ, டைம், டேலண்ட், ட்ரெஷர். நம்மளுடைய நேரத்தை கொடுக்கணும், நம்மளுடைய திறமையை கொடுக்கணும், அடுத்து நம்மளுடைய பொருளாதாரத்தை கொடுக்கணும். பிரபாகரன் அவர்கள் மூணுத்தையும் கொடுத்திருக்கிறார். எங்க பிரபா? அந்த மூணுத்தையும் கொடுத்ததுனாலதான் இவ்வளவு ஒரு சிறப்பு. அப்படி இல்லை, நாங்கெல்லாம் பத்திரிகை துறையில எல்லாரும் இங்க இருக்கிறாங்க, நிறைய பேர் பத்திரிகை ஆசிரியர்களா இருக்கிறாங்க. ஏன்னா ஒருத்தர் எவ்வளவு நேரத்தை கொடுக்குறாங்கன்ற பொறுத்து தான் இந்த வெற்றி, எவ்வளவு திறமைய அறிவை யோசிச்சிருக்கிறாங்கன்ற பொறுத்து தான் இந்த வெற்றி, எவ்வளவு பொருளாதாரத்தை செலவு பண்ணியிருக்கிறாங்க பொறுத்து தான் இந்த வெற்றி. அதனால இந்த வெற்றிக்கு பத்திரிகை துறை சார்பாக, பகுஜன் குரல் பத்திரிகை இதழ் சார்பாகவும், இந்திய வெகுஜன பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாகவும் எனது இதயம் நிறைந்த வாழ்த்துக்களை பிரபாகரன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.